அறநெறியின் இனிய நண்பர்களே, செவ்வாய்க்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு, என்ன மனிதன் இவன்? செல்வத்தை சம்பாதிப்பதற்காக ஆரோக்கியத்தை இழக்கிறான். பிறகு ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க செல்வத்தை அளிக்கின்றான். எதிர்காலத்தை மனதில் வைத்து நிகழ்காலத்தை வீணாக்குகின்றான். பிறகு எதிர்காலத்தில் தன் கடந்த காலத்தை நினைத்து அழுது புலம்புகின்றான். மரணிக்கவே போவதில்லை என்பது போல் வாழ்கின்றான். வாழவே இல்லை என்பதைப் போல மரணித்தும் விடுகின்றான். என்ன மனிதன் இவன்? ஆகவே நமது வாழ்க்கையை நாம் சிந்தித்து வாழ்வோம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.